தலைப்பில் என்ன இல்லைப்பா?
பொம்பள புள்ள.
கொஞ்சமா கிரகம் நல்லா இருந்தால் ரெட்டை. பொம்பளை பிள்ளை கிரகம் சரி நல்லா இருக்கியா?
ம்.
அப்புறம் ஆம்பளை பிள்ளையா?
பையன்.
எத்தனை வயசியா?
பையனுக்கு பத்து வயசு ஆகுது.
சரி, அம்மா எனக்கு கிரகம் நல்லா இருந்தால் ரெட்டை. ஆம்பளை பிள்ளை ஐயர் இருந்துச்சா விளையிடுச்சா?
ம்.
என் ஆத்தாக்கு எல்லாம் தெரியும். சரி எடுத்தா பிளேஸ் நல்லா இருக்கா? ஒம்பது. சரி, இந்த மகளுக்கு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. சரிப்பா. போனாட்டம் ஒரு ஆம்பளை பிள்ளை கிரகம் இருக்குன்னு சொல்லிச்சாப்பா?
ம்.
ஆ சொல்லிச்சுல? கொஞ்சம் உங்கள் வீட்டுக்காருக்கு சரியில்லையா நேரம்?
ம்.
சரியா?
ம்.
உங்கள் மகனுக்கு இந்த கரம்லாம் விலகிடுச்சு.
ம்.
சாதம் பார்த்தீங்களா?
ம்.
ம் பார்த்தீங்களா?
ஜாதகம் பார்க்கல.
ஆ
ம்.
இல்லை, உங்களுக்கு தெரியுமா?
கொஞ்சம் தெரியுது.
தெரியாது.
அ.
இருந்துச்சு ஆனால் கிரகம் விலகிடுச்சுன்னு அம்மாவே இருந்துச்சு.
ம். ம்.
அந்த கிரகம் அந்த பிள்ளைக்கு இருந்த கிரகம் இப்போ விலகிடுச்சுன்னு சொல்லுது அம்மா. ஒதுக்கிட்டா. அது வருஷத்துக்கு ஒரு தடவை இதே வருது இல்லையா?
அந்த இது மாறும்.
அதனால இப்போ வந்து உங்கள் வீட்டுக்காருக்கு இப்போ இதே மட்டும் இருக்குது. உங்கள் குடும்பத்தில் மற்றவங்களுக்கு யாருடைய நேரம் நல்லாயிருக்கு.
ம். அவருக்கு நேரம் நல்லா இருந்தா தானே நாங்க நல்லா இருக்க.
அவருக்கு தானே சரியில்லையே. சரி, நல்லா ஆத்தாட்டான்ட்டிங்களே சரியாயிரும். அம்மா சரி பண்ணி கொடுப்பாங்க. சரியா தெய்வம் வரட்டும். பெத்தம்மா மத்தாயி குதிரை வேகத்தில் போனால் கூட எதையும் சாதிக்க முடியல.
ம்ஹ்ம்.
வேகம் மட்டும்தான் குதிரை.
ம்.
அப்புறம் எதை தொட்டாலும் தொடுத்துக்கிட்டே தான் நிற்கிது.
அப்படித்தே.
ம் எதை தொட்டாலும் தொடுத்துக்கிட்டே நிற்கிது. அப்படியே கிடுக்கிடுன்னு அதை இறுக்கமாக பிடிச்சாத்தேனே அடுத்த ஆட்டத்துக்கு போகலாம். ஆனால் இறுக்கமாக பிடிக்கிறதுக்கு வேலை இல்லை. இப்படி பிடிச்சிக்கிட்டே இருக்கிறது கீழே விடுவோமா இல்லை நறுக்கு பிடிப்போமான்னு தெரியலை. அந்த மாதிரி இருக்கான். கண்ணீர் தான் இந்த மகளுக்கு. சரியா? எப்போ பார்த்தாலும் மனசில் ஒரு காயம் பட்டுக்கிட்டே தான் இருக்குது.
ம்.
என்னத்தா
ம்.
மலை மேலே ஏறி நின்று கத்துனாலும் மனவலி குறையாதான். உண்மையா பொய்யா?
ம். உண்மதே.
ம் மலையிலே ஏறி நின்று உன்னுடைய வலி வேதனையை சொல்லி கத்துனாலும் அந்த மனவலி குறையாது அப்படின்னு நீங்களே நினைக்கிறீங்க. இந்த மாதிரி இருக்கே நம்ம நிலைமை அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? கண்ணீர் தான் பிள்ளைக்கு. முன்னாடி நீ போனால் பின்னாடி நான் வருவீன்னு நம்மளை பிடிச்சதும் சேர்ந்து வரும்னு நினைப்பீங்களா?
ம்.
ம்.
ம்
ம்.
அத்தாய் சரி, இந்த அப்படி கண்ணீர் சொட்டு சொட்டுன்னு வடிஞ்சா என்ன பண்ணுவீங்க?
<laughs>
ஏத்தா கண்ணீர் பஞ்சமே இல்லாமல் உட்காந்துருக்கேன். எங்கே போகிறது யார்கிட்ட கும்பிட்டு கூத்தாடுறதுனே தெரியலை.
ம்.
ஒரு நாளைக்கு ஒரு நாள் படி அரிசி அளந்துதே சாப்பிட்ற மாதிரி இருக்குது நிலமை.
ம். ம்.
ம் உண்மைதேனா?
ம். ஆமா.
யார்கிட்ட கேட்டால் பிச்சை கிடைக்கும்னு தெரியல, யார் கொடுப்பா அப்படின்றது மனவழி. சரியா? சரி, ஆத்தாட்ட வந்துட்டீங்களா? அம்மா நம்பி கும்பிடுங்க. நத்தத்து மாரி தாய் நல்ல வழியை விடுவா. ராஜகனி இன்னும் கொஞ்சம் இங்கேருந்து முடிஞ்சிருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும்.
ம். ம்.
ரெண்டாக பிரிஞ்சு ஒரு பக்கம் தொட போனது, ஒரு பக்கம் சரிஞ்சிருச்சு. முன்னுக்கு வந்துடுவோம் அப்படின்னு ஒரு தொழிலாக வேலைக்கோ போய் கொஞ்சம் நல்லா இருப்போம்னு நினைக்கிற நேரத்தில் சரட்டுன்னு பாதியோட நின்று போச்சு. உண்மையாத்தான்? ம், அதே காரணம்.
நடக்குமா? நடக்காதா?
அதேன்னு சொல்லியில நின்றுச்சு.
நின்றுச்சு.
ம், ஓ ஆத்தா இருக்கால தொடர பையன் தாயிட்டு வந்துட்டு அந்த கேள்வி நல்லா இருக்கிறதே நீங்கள் தேடி வந்திருக்கீங்க, நல்லா இருப்பீங்க ஏம்மா?
இனி தொடருமா? இல்ல இவ்வளோதானா?
சரியா? கசமுச கசமுசந்தே இருக்குது.
ம்.
எப்போ பார்த்தாலும் இந்த சொல்லுவாங்களே சிப்பிங் கயிறு விளையாட சின்ன பிள்ளையோட அப்படியே தாவிக்கிட்டே இருந்தால் எப்போ பார்த்தாலும் சொல்ல ஏ எப்போ பார்த்தாலும் குதிச்சுக்கிட்டே நிற்கிற அப்படின்னு சொல்லுவோம்ல, அது சிப்பிங் கயிறு விளையாண்டாத்தே அதை குதிச்சுக்கிட்டே இருப்பான்.
ம்.
அப்போ குடும்பத்தை எப்போ பார்த்தாலும் இப்படியே குதிச்சுக்கிட்டே இருந்தால் என்னைக்கிட்டே ஒரு இடத்துல நிற்ப, நின்று சம்பாரித்து குடும்பம் கூட்டின்னு வா, என்ன இப்படியே தாவி தாவிட்டு போனீங்கன்னா முடிவு முடிவில்லாமல் போயிட்டுருக்கான்.
ம். ம்.
உண்மையா?
ம்.
இல்லை எனக்கு தெரியாது, நீங்கள் சொன்னாதே நான் சரியாயா?
உண்ம, உண்ம, உண்ம.
இந்த மாதிரி இருக்கு உங்கள் நிலைமை.
ம்.
யாரும் ஆத்தா சரி பண்ணுவான்.
இப்ப கை மேல ஒண்ணு இருக்கு. வருமா? வராதா? கிடைக்குமா? கிடைக்காதா? நிம்மதி கிடைக்குமா? கிடைக்காதா?
ஆத்தா அதெல்லாம் ஆத்தா நிம்மதியை கொடுப்பா. ஆத்தாட்ட கேளுங்க வரமா.
ம்.
சரியா? நீ கும்பிட்ற தெய்வம் ஒத்தாசை இருக்குது.
ம்.
சரியா? தெய்வத்தினால ஏதோ அன்னன்னைக்கு படி அளக்குறாங்கன்னு சாப்பிட்டுட்டு இருக்கோம்னு இருக்கீங்க, அவ்வளோதே.
ம். ம்.
சரியாடாமா? சரி, உன் கண்ணீர் ஆத்தா தடுப்பா. ஆ.